ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி episode போன உயிர் திரும்பி வந்ததுன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி தான். ஏன்னா வீக்கா அந்த அளவுக்கு பயந்தாங்க. அவ்வளோ ஒரு பயத்தை அந்த இடத்துல காட்டுறாங்க. கையை இறுக்கி பிடிச்சிக்கின்னு பாப்பாவுக்கு எதுவும் ஆகாது இல்லைன்னு சொல்லிட்டு விஜய் கிட்டே கேட்குறா. விஜய் டாக்டர்கிட்ட கேட்குறாரு, பாப்பாவுக்கு எதுவும் இல்லைன்னா டாக்டரும் பாப்பா நல்லா இருக்குது, எதுவும் இல்லைன்றாங்க. அவங்களுக்கு மட்டுமா பயம் இருந்தது, நமக்கும் அந்த பயம் இருந்தது. இனி அவங்களும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. பாப்பாவுக்கு எதுவும் ஆகலை. வெளியில் போகிறாங்க, போயிட்டு பேசியிருக்கிறாங்க. அப்போது நீங்கள் பயந்துக்கின்னு தான் என்கிட்ட கேஷுவலாக பேசியிருந்தீங்களா, நான் பயப்படக்கூடாதுன்னு கேட்குறா. இல்லை இல்லை, போன டைம் டாக்டர் வந்து ரிஸ்க்கும் இருக்குது பாப்பாவுக்குன்னு சொன்னதுனால பயமாக தான் இருந்தது. இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, பேகை கொடுன்னு வெளியே போகிறாங்க. அந்த பசுபதி பார்த்துடுறாரு. பசுபதி பார்த்துட்டு போலீஸ்கிட்ட போட்டு கொடுக்குறாரு. ஏன்னா இந்த பசுபதிக்கு போலீஸ்கிட்ட போட்டு கொடுக்கத்தான் தெரியும், தைரியமாக வந்து மோத தெரியாது. விஜய் போகும்போது போலீஸ் ஃபாலோ பண்ணுறத காவேரி போலீஸ் ஃபாலோ பண்ணுறாங்கன்றாரு. காவேரி பதறா. பதறாத, உனக்கு எதுவும் இல்லை, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அந்த போலீஸ் வந்து மெயின் ரோட்டில் போய் மடக்கலாம்னு சொல்லிட்டு குறுக்கு வழியில் பூந்து போகிறாங்க. நம்ம தலைவருக்கு அதை விட குறுக்கு வழியெல்லாம் தெரியும் இல்லை. இவரும் குறுக்கில் போயிட்டு இறங்கிக்கிறாரு. அடுத்ததாக காவேரி தான் டிரைவ் பண்ணுறா. அங்கே போனதும் போலீஸ் மடக்குறாங்க. எங்கே விஜய்ன்னு கேட்குறாங்க. தெரியாதுன்றா. நானே அம்மை போட்டிருந்தது, ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டரை பார்த்துட்டு வரலான்னு தான் போனேன். எங்கள் அம்மா கூட கூட்டிக்கின்னு போகல, என்கிட்ட கேட்குறீங்க, எனக்கு தெரியாதுன்றா. இல்லை இவ பொய் சொல்கிறான்னு பசுபதி சொன்னதும் சரி சரி ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது போமான்னு சொல்லிட்டு போலீஸ் அனுப்பிட்டு போகிறாங்க. நம்ம பசுபதி அண்ட பேசுகிறா. என்ன விஜயை கொலை பையில் மாட்டிட்டு நீ தப்பிக்கணும்னு தானே, நீ தப்பிக்க முடியாதுடி. விஜய், நிவின், குமரமாமா மூணு பேரும் கொலை வெறியில் உன்னை தேடிக்கின்னு இருக்கிறாங்க, நீங்கள் கையில் மாட்டினா காலின்னு சொல்லிட்டு எகத்தாளமாக பேசுகிறா. போ போ பால்வாடி குழந்தைண்ட போய் சொல்லு சீன்ட்டு பசுபதி போகிறாரு. பசுபதி போகும்போது நம்ம காவேரி கார் எடுத்து மேலே ஓட்டுற போல் ஓட்டுறா. பயந்துடுறாரு. என்ன பயந்துட்டியா, சூப்பர் ஹீரோன்னு சொல்லிட்டு அந்த கையை காட்டி கேட்குற இடத்துல இந்த இடத்துல அழகாக இருந்தது. நமக்கே மரண பயத்தை காட்டிட்டாளேன்னு சொல்லிட்டு பசுபதி புலம்பிக்கின்னு போகிறாரு. விஜய் ஃபோன் பண்ணி தனியாக விட்டுட்டு வந்திருக்கக்கூடாதே சொல்லி ஃபோன் பண்ணி காவேரி டிரைவில் இருக்கிறியான்னு சொல்லிட்டு கேட்குறாரு. தனியாக விட்டுட்டு வந்தது கஷ்டமாக இருக்குதுன்னு இந்த பசுபதி தாங்க போட்டு கொடுத்துருக்குறோம். ஓ, பசுபதியோட வேலை தானா, சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு இனி சகலைகள் இறங்கி அவருக்கு மரண பயத்தை காட்ட போகிறாங்க. கூட நம்ம காவேரியும் காட்ட போகிறோம். அடுத்தது எப்படி சொல்லி பார்க்கலாம். Bye bye.